கொடுத்த வார்த்தை நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. மறுபடியும் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நீதிமான்கள் அப்படின்னா தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்பவர்கள் தான் நீதிமான்கள் இல்ல? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் பாவி ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை நீர் சுமந்து கொள்ளும், நீர் நீதிமான், உம்முடைய நீதியை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி கர்த்தரை யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறோமோ, கர்த்தருடைய வார்த்தைகளை யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறோமோ, நாம எல்லாருமே யார் தான்? நீதிமான்கள். நம்முடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கும்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்கிறார். ஆனா நீங்க அப்படியே புலம்பல் பகுதியில நீங்க வந்தீங்கன்னா அதுல சொல்லப்பட்டு இருக்கிறது, ஐயோ பொன் மங்கி பசும்பொன் மாறி பரிசுத்த ஸ்தலத்தின் கற்கள் சகல வீதிகளின் முனைகளிலும் கொட்டுண்டு போயிடுச்சு. பொன் மங்கிருச்சு, பசும்பொன் மாறிடுச்சு, விலை உயர்ந்த கற்கள் கொட்டப்பட்ட சூழ்நிலையில இருக்குது. இரண்டாம் வசனம், ஐயோ தங்கத்துக்கு ஒப்பான விலையேற பெற்ற சீயோன் குமாரர் குயவனுடைய கைவேலையான மண் பாண்டங்களாய் எண்ணப்படுகிறார்களே. விலையேற பெற்றவங்க தான் சீயோன் குமாரர். சீயோனாலே தேவனுடைய தேவன் தங்கும் ஸ்தலம், தேவன் தங்கும் ஸ்தலத்தில் இருக்கிறவர்கள் தான். அவர்கள் எப்படியாக எண்ணப்படுகிறார்களாம்? குயவனுடைய கைவேலையான மண் பாண்டங்களைப் போல எண்ணப்படுகிறார்களே என்று சொல்லி துக்கப்படுகிற ஒரு காரியத்தை நாம பார்க்கிறோம். இங்க அப்படியே இங்க வந்து அப்படியே ஆஹ் இதுக்கு அப்போ சாரி தீத்துவுக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இதுல கூட நீங்க பாத்தீங்கன்னா பவுலையாவை குறித்து நம்ம சில காரியங்களை பார்க்கலாம். ரெண்டு தீமோத்தேயுல பார்த்தோம்னா ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அவர் சொல்லுகிறார், நான் வந்து அந்தியோகியா, இக்கோனியா, லிஸ்தீரா என்னும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய், எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஆனா அதுக்கு முன்னாடியே அவர் சொல்றாரு, நீ என் போதகத்தையும் நடக்கையையும் நோக்கத்தையும் விசுவாசத்தையும் நீடிய சாந்தத்தையும் அன்பையும் பொறுமையையும் நீ பார்த்திருக்கிற, ஆனா நான் எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன் அப்படின்னு சொல்லுகிறார். அதுக்கு அடுத்து ஒரு வார்த்தை சொல்றாரு, இவை எல்லாவற்றினின்றும் கர்த்தர் என்னை நீங்களாக்கி விட்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். அப்போ இது எல்லாத்துலயும் நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், பொன்னாக மதிக்கப்பட வேண்டியவள் தான் சீயோன் குமாரத்தி, விலையேற பெற்ற கற்களாக மதிக்கப்பட வேண்டியவள் தான் சீயோன் குமாரத்தி. ஆனால் குயவனுடைய மண் பாண்டத்தை போல அவள் எண்ணப்படுகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க எரேமியா வந்து புலம்புகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா எரேமியா தேவனுடைய வார்த்தைகளை பெற்று அப்படியே மனிதர்களுக்கு கொடுக்கிற ஒரு தேவ மனுஷன். ஆனா அவரை யாரும் மதித்ததாக அங்க சரித்திரம் சொல்லவில்லை. அந்த எதிரியாவது பாபிலோன் கிங் நேபுகாத் நேச்சார் வந்து தன்னுடைய அந்த சேனாதிபதியை அனுப்பி சொல்றாரு, அந்த எரேமியா தீர்க்கதரிசி என்ன சொல்றாரோ அப்படியே கேளு என்று சொல்லி சொல்கிறார். ஆனா இந்த எரேமியா தீர்க்கதரிசியினுடைய ராஜா யோயாக்கீம் இவனை அழிப்பதற்கு தான் விரட்டினாரே தவிர அவரை பாதுகாப்பதற்கோ, இது இவர் வெளியேற பெற்ற ஒரு மனிதன், இவர் வந்து தேவனுடைய வார்த்தையை பெற்று நமக்கு சொல்லுகிற தேவ மனுஷன் சொல்லிட்டு அவருக்குரிய ஆனர் பண்ணவோ எதுவுமே பண்ணப்படவில்லை. அல்லேலூயா. அப்படி ஆனர் பண்ணப்படவில்லை என்பதற்காக அவங்க இருளில் இருக்காங்கன்னு அர்த்தமா? அதுதான் இல்லை, அதுதான் இல்லை. அவங்க வெளிச்சத்துல இருக்கிறாங்க, அவங்க சூரிய பிரகாசத்துல இருக்கிறாங்க. சூரியனை போன்ற பல சூரியனை பார்க்கிலும் பிரகாசிக்கிற தேவாதி தேவனுடைய முகத்தை தரிசிக்கிற அவர்கள் சூரிய பிரகாசத்துக்குள்ள இருக்கிறாங்க. ஆனா இந்த உலகம் என்ன நினைக்குதுன்னா, நிறைய செல்வம் இருந்துச்சுன்னா அவங்க நல்லா இருக்காங்க, பிரைட் ஃபியூச்சர், அவங்களோட பிள்ளைகள்லாம் ஆசீர்வாதமான இருந்தாங்கன்னா அவங்க ஒரு ஆசீர்வாதமான பிள்ளைங்க, அவங்கதான் சூரிய பிரகாசம் போல இருக்காங்க. நல்லா நிறைய வீடு கார் எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை சூரிய பிரகாசம் போல இருக்கு. அவங்க நல்ல ஒரு அந்தஸ்துல உயர் பதவியில இருந்தாங்கன்னா அவங்க கீழே பத்து பேர் வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை சூரிய பிரகாசம். இல்லைங்க, இது மனிதன் வைத்துக் கொள்கிற காரியங்கள். மனிதன் அவனாவே சில சட்டத்திட்டங்களை வச்சுக்குவான். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அஹ் மதுபானத்துல பாத்தீங்கன்னா இருபத்தோரு வயசுக்கு மேல நீ பருகலாம், மதுபானத்தை குடிக்கலாம்னு போட்டு, அது கரெக்டா? கரெக்டா? அந்த மாதிரிதான் அநேக காரியங்கள் வந்து இந்த உலக மனிதர்கள் இவர்களாகவே சில சட்டங்களை வைத்துக் கொள்வாங்க. இப்படி எல்லாம் செய்யலாம், இப்படி இருந்தா அவங்க நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க, இவங்க கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆஹ் அப்படி என்றும், அடுத்து நம்ம வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வந்தா இது பாரு கடவுள் கடவுள்னு போறாங்க, இவங்க சரியில்லை, அதனாலதான் இவங்களுக்கு இத்தனை பிரச்சனைகள் வருகிறது என்பது உலகம் சொல்கிற காரியம். ஆனா பவுல் நீதிமானா இல்லையா? நீதிமான் இல்ல, கர்த்தருக்காக எழும்பி எழும்பி பிரகாசித்த ஒரு மனிதன். அவரே சொல்றாரு, என்னுடைய பொறுமையையும் என்னுடைய போதகத்தையும் என்னுடைய நோக்கத்தையும் என்னுடைய என்னுடைய நீதியை சாந்தத்தையும் அன்பு எல்லாத்தையுமே நீ அறிஞ்சிருக்கிற, ஆனா நான் எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறார். இல்ல, பொல்லாதவர்களும் எத்தர்களும் அநேகர் வந்து என்னை பாடுபடுத்துறாங்கன்னு சொல்றாரு. இன்னும் ஒரு வார்த்தை கூட சொல்றாரு, அஹ் ரெண்டு தீமோத்தேயு மூன்று பன்னிரெண்டுல சொல்றாரு, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் சொல்கிறார். ஹல்லேலூயா. துன்பப்படுவாங்க தான், உலக காரியங்கள் அவர்களுக்கு துன்பங்கள் பாடுகள் இருக்கதான் செய்யும். ஏன்னா கர்த்தர் சொல்லுகிற காரியமும் உலகம் சொல்லுகிற காரியமும் அப்படியே வித்தியாசம். கர்த்தர் என்ன சொல்லுவாரு? நீ தீமையான காரியத்தை செய்யாத, சிந்திக்காதன்னு. மனுஷன் என்ன சொல்லுவான்? களவும் கற்று மற, எல்லாம் செய்யலாம், தப்பு இல்லை, அதுக்காக நீ அப்படியெல்லாம் இருந்துட முடியாதுப்பா, பொய் சொல்லாமலாம் இருக்க முடியாது, லஞ்சம் வாங்காமலாம் இருக்க முடியாது, அதெல்லாம் உலக சூழ்நிலைக்கு ஊரோட ஒத்து வாழ் அப்படின்னு சொல்லும். எதுல ஒத்து வாழணும்? நன்மையான காரியங்கள்ல தான் ஊரோட ஒத்து வாழணும். தீமையான காரியங்கள்ல ஊரோட ஒத்து வாழ கூடாது. நிக்கணும், தனிச்சுதான் நிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ மனிதர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப அந்த துன்பங்களையும் பாடுகளையும் ஆஹ் சகித்தார் பவுல். பலமுறை கசையடிகள் பட்டார், பல போராட்டங்களை சகித்தார். எத்தனையோ போராட்டங்கள், பாடுகள், விதவிதமாய் மிலார்களால் அடிபட்டார். ஐ- ஒன்று குறை ஐந்து ஆஹ் ஒன்று குறைய ஐந்து தரம் வந்து க-, கசையடிப்பட்டார். அந்த இதை வச்சு அடிச்சாங்க, சாட்டை வச்சு அடிச்சாங்க. சோ அத்தனை பாடுகள், உடம்பெல்லாம் தழும்புகள் தான். அப்ப அவர் பிரகாசிக்கலையா? ஜொலித்து கொண்டிருந்தார். ஆமென். அவருடைய இந்த பூமிக்குரிய காரியங்கள் வேணா ஒரு வேளை அது அப்படியே ஒரு டம்பான மாதிரி ஒரு சூழ்நிலையில மற்றவர்களுக்கு தெரிந்திருக்கலாமே தவிர, ஆனால் அவர் பிரகாசித்து கொண்டிருந்தார். அவருடைய பாதை அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலதான் இருந்தது. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. சோ கர்த்தர் நமக்கு சொல்கிறார், நாம அப்படி பிரகாசிக்க வேண்டுமானால், இந்த உலகத்தின் காரியங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நாம கர்த்தருக்கென்று பிரகாசிக்க வேண்டுமானால் நாம செய்ய வேண்டிய விஷயம், பவுல் செய்த விஷயம், எரேமியா செய்த விஷயம், அஹ் தாவீது செய்த விஷயம், அதெல்லாம் தான் இந்த நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்கிறது மூன்றாம் ஐந்தாம் வசனத்துல, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம சுய புத்தியின் மேல் சாயாமல், நம்மளா நம்ம நமக்கு தெரிந்த இந்த குருவி மூளையை வச்சு என்ன பண்றது, இது செஞ்சா கரெக்ட், இது செஞ்சா தப்புன்னு உன் சுய புத்தியின் மேல நீ சாயாத, உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில நீ நம்பிக்கையாயிரு. ஹல்லேலூயா. உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். கர்த்தர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவார்? அவருடைய கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். அவருடைய வேத வசனங்களை நல்லா தியானிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இதுல சொல்லப்பட்டிருக்கிற மூன்றாம் அதிகாரம் நீதிமொழிகள் மூன்றாம் வசனத்தில், கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயம் ஆகிய பலகையில் எழுதிக்கொள். கிருபையும் சத்தியமும், சத்தியம்னா வேத வசனம், வார்த்தை, அதோட ஜீசஸ் கிரைஸ்ட்னு சொல்லலாம். ஏன்னா அவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப சத்தியம் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். கிருபை என்பது அவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஸ்லாக்கியம், அவரிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பேரு, அதுதான் வந்து கிருபை. ஹல்லேலூயா. இந்த கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகவே இடம் கொடுத்து விடாத, அவர் சொல்லுகிற காரியங்களை நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய கர்-, நாம் கர்த்தருடைய வசனங்களை படிக்கும்போது அவருடைய வார்த்தைகளை, அதாவது நம்ம எதை வந்து ஃபாண்டா இருக்கோமோ, அதாவது நம்ம யார்கிட்டயாவது ரொம்ப பேசணும், ரொம்ப பழகணும்னா அவங்களுடைய சுபாவங்கள் நமக்கு ஒட்டி கொள்ளும். இது வந்து இயற்கையான ஒரு காரியம். அதே மாதிரி அப்ப நம்ம தேவனுடைய வார்த்தைகளை அதிகமா நம்ம படிக்கும்போது அனுதினமும் அவருடைய வா-, வார்த்தைகளை என்ன சொல்றாரு, நான் என்ன செய்யணும், இதுல எதை விட்டு விலகணும், எதை நான் சேர்த்து கொள்ள வேணும், இவர் சொல்லுகிற காரியங்களை எதெல்லாம் என்கிட்டத்துல, அஹ், இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்து ஒவ்வொரு நாளும் நம்மை அவருடைய நிழலில் வைத்து ஆராய்ந்து நம்ம வாழும்போது ஆஹ், ஆஹ், என்ன ஆகும்னா, நம்ம அப்படியே அந்த வேத வசனங்களை படிக்க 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 அப்படியே வாழ ஆரம்பிப்போம். ஐ மீன் ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள அவர் விரும்புகிற அந்த வாழ்க்கைக்குள்ளாக நம்மை ஒப்பு கொடுத்து ஆஹ் அப்படியே போய்கிட்டே இருப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்போ நம்ம கர்த்தருடைய வேத வசனங்களை படிக்க படிக்க அதுதான் ஞானம்ங்க, அதுதான் ஞானம். இப்ப இந்த நம்ம இன்னைக்கு நிறைய புக்ஸ் படிக்கிறோம், லிட்ரேச்சர் படிக்கிறோம், தமிழ், இங்கிலீஷ், இன்னும் எல்லா லாங்குவேஜஸ்ல படிக்கிறோம், சயின்ஸ் படிக்கிறோம், ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, இன்னும் நிறைய லாங்குவேஜ், நிறைய சப்ஜெக்ட்ஸ்லாம் இப்போ இருக்கு இல்ல, சொல்லவே முடியாது, அத்தனை சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. ஆஹ் அப்போ எல்லா சப்ஜெக்ட்ஸும் இந்த புக்ஸ் எல்லாம் யார் எழுதுனது? மனிதன் எழுதுனது. மனிதன் இன்னைக்கு வந்து உலகம் தட்டையா இருக்குன்னு சொல்லி முந்தி இன்னும் ஒரு நானூறு ஐநூறு வருஷம் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தான். உடனே மக்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, படிச்சாங்க, உலகம் தட்டையானது, தட்டையானது, தட்டையானது. அதுக்கு பிறகு ஆனா வேதத்துல உலகம் உருண்டையானதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே யோபுகிட்டயே சொல்லிட்டாரு இல்ல. ஹல்லேலூயா. அந்த ஆதி காலங்கள்லயே ஏறக்குறைய நாலாயிரம் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பூமி உருண்டையின் மேல் அப்படின்னு சொல்லிட்டு உருண்டைன்ற ஷேப்பே சொல்லிட்டார் கர்த்தர். ஆனா அந்த உலகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. பூமி உருண்டை என்று சொன்ன தேவதாசர்களையும் உயிரோடு எரித்து கொன்றார்கள். அதுக்கு பிறகுதான் மனுஷன் கண்டுபிடிச்சான் பூமி உருண்டை என்று சொல்லி. இப்போ பூமி உருண்டைன்னு ஒரு புக்கு போடுறான். ஒண்ணு மனுஷன் நம்ம எல்லாம் என்ன பண்றோம், பூமி உருண்டை உருண்டை என்று சொல்லி படித்து கொண்டிருக்கிறோம். அது வேதத்திலையும் கரெக்டா இருக்கிறதுனால நம்ம அதை அப்படியே அக்செப்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இன்னும் அநேக காரியங்கள் இது மனிதன் கற்றுக் கொடுத்தது. அது வந்து அறிவு, தட் அது வந்து கொடுக்கறது நமக்கு நாலேஜ் கொடுக்கும். ஆனா கர்த்தரிடத்திலிருந்து வருகிறதா விஸ்டம், ஞானம். அவர் ஞானத்தை தருகிறார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, அந்த நாம் இன்று படித்த நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். ஆமென். நாம கர்த்தரை கண்டடைய வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் என்ன சொல்லுகிறார் அதை பார்த்துதான் அந்த உலகத்தின் காரியங்களை நம்ம செய்யணுமே தவிர உலகம் என்ன சொல்லுகிறதுன்ற பார்த்து உலக ஞானத்தை கொண்டு நம்ம கர்த்தரை நம்ம புரிந்து கொள்ளவே முடியாது. ஹல்லேலூயா. ஏன்னா நீங்க பாருங்களேன், கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தியினாலே வானங்களை ஸ்தாபித்தார். அவருடைய ஞானத்தினாலதான் எல்லாமே நடந்தது. ஆமென். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஹல்லேலூயா. Fear of the Lord is the beginning of the wisdom. கர்த்தர் சொல்லுகிறத நான் கேட்கிறேன்னு சொல்லி எப்போ ஒரு மனிதன் கர்த்தருடைய ஞானத்துக்கு நேராக, கர்த்தருக்கு நேராக தன்னை அடக்கி அமர பண்ணி, ஆண்டவரே நீங்க சொல்லுங்க நான் கேட்கிறேன், நீர் தான் ஞானத்தின் ஊற்று. ஏன்னா நம்ம பார்க்கிறோம் அந்த உலகத்துல எத்தனை காரியங்கள் இருக்குது, இதெல்லாம் க-, கர்த்தர் எவ்வளவு ஞானமாய் படைத்திருக்கிறார். ஒரு ஒரு சின்ன சின்ன காரியத்தை பார்க்கும்போது அது வியக்க வைக்கக்கூடிய காரியங்களா இருக்குது இல்ல. அப்ப அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த ஞானத்தின் ஊற்றாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை அடக்கி அமர பண்ணி, ஆண்டவரே நீங்க சொல்லுங்க நாங்க கேட்கிறோம், நீர் பெரியவர் நான் சிறியவன், ஆண்டவரே நீர் மேலானவர் நான் தாழ்வானவன், ஆண்டவரே நீர் என்னை நேசிக்கிறீரேன்னு சொல்லிட்டு அவருடைய சமூகத்துல நம்ம அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை ஆசையாய் படித்து என்ன வேதத்தை படிக்கும் போது என்ன செய்யணும்னா, எனக்கு இதெல்லாம் தெரியுமே அப்படி சொல்லி படிக்கக்கூடாது. எனக்கு இதெல்லாம் தெரியாது ஆண்டவரே, எனக்கு இது எதுவுமே புரியாது ஆண்டவரே, நான் வாசிப்பேன் ஆனா அதுல உள்ள அர்த்தம் புரியாது, நீங்க சொல்லி கொடுத்தாதான் புரியும்னு சொல்லி அந்த ஒரு அந்த ஒரு தாழ்மையோடு நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கும்போது ஆண்டவர் அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமென், ஆமென். நம்ம உலகத்தை படிக்கிற அந்த பயாலஜி புக்கும் பாட்னி புக்கும் மைக்ரோபயாலஜி புக்கும் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் புக்கும் நம்ம வந்து பரலோகத்துக்கு கொண்டு வந்து சேர்க்காதுங்க. இந்த உலகத்துல வேணா கொஞ்சம் காசு சம்பாரிச்சுக்கலாம் கூட கொஞ்சம், ஆனா கர்த்தரை அறிகிற அறிவு, அஹ் அந்த விஸ்டம், அந்த ஞானம், தேவனுடைய சமூகத்துல நாம இருக்கிற இந்த நேரம், இதுதான் நம்மை பரலோகத்துக்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அது சொல்லப்பட்டிருக்கிறது மூன்று பதினாறுல, அதன் வலது கையில் தீர்க்காயுசும், அதாவது ஞானத்தின் வலது கையில் தீர்க்காயுசும், அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. அதன் வழிகள் இனிதான வழிகள், அதன் பாதைகள் எல்லாம் சமாதானம். அதான கர்த்தர் சொல்றாரு, சமாதானத்தை உனக்கு வச்சு போறேன், என்னுடைய வழியில நீ வந்தனா உனக்கு மனதுல சமாதானம் இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அடுத்து சொல்றாரு, அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம், அதை பற்றி கொள்ளுகிற எவனும் பாக்கியவான். இந்த ஜீவன்ற வேர்டு வந்தாலே அங்க கிரைஸ்ட் தான். ஆமென். ஏன்னா ஏசப்பா சொல்லியிருக்காங்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னால எல்லாம் உங்களால ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். சோ ஜீவ விருட்சம், ஜீவனாலே அங்க கிரைஸ்ட் வந்துட்டாருன்னு அர்த்தம். அப்போ யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறானோ, அது அப்போ யா தேவ ஞானத்தை பெற விரும்புகிறானோ, ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறானோ, அவன் அவன் எதை பெற்றவனாகிறான்? ஜீவ விருட்சத்தை பெற்றவனாகிறான். ஹல்லேலூயா. அந்த ஆதாமும் ஏவாளும் தவற விட்டாங்கல்ல, அந்த ஜீவ விருட்சம், அதை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். எப்போ அந்த தேவாதி தேவனுடைய வார்த்தைகளை பின்பற்றி கீழ்ப்படியும் போது. அவர்கள் அதை விட்டார்கள், அதனாலதான் நன்மை தீமை அறியத்தக்க கனியை அவங்க புசிச்சாங்க. ஆனா கர்த்தருடைய வாயின் வார்த்தைகளை நம்ம கேட்கும் போது நாம் ஜீவ விருட்சத்தை புசிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனா நீங்க ஒரே ஒரு விஷயம் கற்றுக்கொள்ள வேண்டும். என் வாழ்க்கையில் இத்தனை பாடுகள், போராட்டங்கள், இத்தனை இழப்புகள், இத்தனை தோல்விகள் இருக்கே அப்படின்னு சொல்லி மட்டும் பார்க்காதீங்க. அவைகள் நம்முடைய வாழ்க்கையை வந்து கெடுத்து போடக்கூடியவைகளே அல்ல. அது வந்து நம்மளுடைய பிரகாசத்தை, அது இது நான் இருட்டா இருக்கேன்ற அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. நாம வந்து கர-, அந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை நாம பற்றி பிடிப்போமானால், பவுலை போல எனக்கு அவ்வளோ போராட்டங்கள், அவ்வளோ பாடுகள்னு சொல்கிறார், எனக்கு முள் கொடுக்கப்பட்டிருக்குன்றாரு. இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில எத்தனையோ முட்கள் இருக்கலாம். ஆனா அவருடைய வாழ்க்கை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது. அதே மாதிரிதான் நீதிமான்களாகிய உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையும் கூட நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல இருக்கும். இன்னுமா அந்த நீதிமொழிகள் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார், என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் சொல்றாரு. ஞானத்தை சம்பாதி, புத்தியும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு, அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும், அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்கிறார். ஆமென். சோ நாம செய்ய வேண்டியதெல்லாம், ஆண்டவர் நமக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கிறார். இந்த உலகத்துல நமக்கு டைம் கொடுக்கிறார். கொடுக்கப்பட்ட இந்த காலத்திலே கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம அப்படியே புசிக்க வேண்டும். எப்படி நம்ம உணவை பார்த்தோன்னே காலையில எந்திரிச்சோன்னே காஃபி குடிக்கிறோம், ஸ்நா-, இது அடுத்து ஆஹ் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம், சாப்பாடு சாப்பிட்றோம், லெவன் ஓ கிளாக்னா ஏதாவது ஸ்நாக்ஸ், டீ ஏதாவது சாப்பிட்றோம். அப்போ ஒரு நாளைக்கு எப்படி நம்ம உடம்பை வந்து அது வந்து அப்படியே டயர்ட் ஆகாம, வீக் ஆகாம, அப்பப்ப நம்ம ஒரு மாதிரி எனக்கு டயர்டா இருக்குன்னா உடனே ஏதோ ஒண்ணு சாப்பிட்றோம், இல்லைன்னா அஹ் குடிக்கிறோம், இந்த மாதிரி நம்ம ட்ரிங்க்ஸ், நம்ம காஃபியோ ஏதோ ஒண்ணு சம்திங். அப்போ இ-, அப்படியாக நம்ம ஆத்துமாவை போஷித்து கொண்டே இருக்க வேண்டும். வேத வசனங்களால போஷித்து கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்பப்ப அடிக்கடி வேதத்தை திறந்து படிக்க வேண்டும். அந்த வார்த்தைகள் என்ன சொல்லுதுன்னு இருதயத்துல அதை தியானித்து கொண்டே இருக்க வேண்டும். வேத வசனம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா அது ஒரு பட்டயம் மாதிரிங்க. நமக்கு தேவையில்லாத சிந்தனைகள், கலக்கங்கள், பயங்கள் எல்லாத்தையும் அது வெட்டிக்கிட்டே இருக்கும். எப்படின்னா ஒரு மிக்சி ஜாருக்குள்ள அந்த பிளேட்ஸ் இருக்கும் பாத்தீங்களா? அந்த பிளேடை நீங்க ஆன் பண்ணி விடுங்க, அப்படி சுத்திக்கிட்டே இருக்கும் இல்ல? அப்படி சுத்திக்கிட்டே இருக்கும் பாத்தீங்களா? அத மாதிரிதான் நம்ம இருதயத்துக்குள்ள வேத வசனங்களை, தேவனுடைய அந்த விசுவாச வார்த்தைகளை, கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தைகளை நம்ம இருதயத்துல பதிச்சோம்னா அது அப்படியே பிளேட்ஸ் எப்படி அந்த அந்த மிக்சி ஜாருக்குள்ள இருக்க பிளேடு கடகடன்னு சுத்தும் பாருங்க. நீங்க எதை போட்டாலும் அதை வெட்டி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் நமக்குள்ள இருந்து எந்த ஒரு காரியமும் தீமையும் நம்ம மேல ஃபிக்ஸ் ஆகாம நிலைத்திராதபடிக்கு கர்த்தருடைய வேத வசனங்கள் நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. சோ எனக்கு ஆண்டவர் தான் வேணும், நீதிமானாகிய கர்த்தர் தான் வேணும். என்னுடைய பாவங்களை அவர் மேல் சாட்டி விட்டேன், அவருடைய நீதியினால என்னை நீதிமானாக்கி விட்டார். அவருடைய ரத்தம் என்னுடைய பாவங்களை நீக்கி சுத்திகரித்திருக்கிறது. நான் நீதிமானா இருக்கிறேன்னு சொல்லி விசுவாசிக்கிற நம்முடைய வாழ்க்கை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கும். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக அப்பா உம்மை நன்றியோடு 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 துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் தகப்பனே. அப்பா பிதாவே உமக்கு நன்றி, நன்றி ராஜா. அப்பா அந்த காலை வேளையில கூட அப்பா உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கிருபை, அப்பா உம்முடைய தயவு அப்பா எங்களோடு கூட இருக்கட்டும் ராஜா. அப்பா ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையும் கூட நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல நடத்துகிற தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த உலகத்துல சுடர்களை போல ஆண்டவரே உம்முடைய வேத வசனத்தை பிடித்து கொண்டு நாங்கள் பிரகாசிக்கும்படியாக கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீராக, கர்த்தர் எங்களை வழி நடத்துவீராக. நன்றி ராஜா. அப்பா அந்த நாள் முழுவதும் அப்பா உம்முடைய கிருபையின் கரம் கூட இருக்கட்டும் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹெப்சிபா அம்மாவை பலப்படுத்துங்க ராஜா. பலவீனப்பட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய பலத்தினால் நிரப்புங்கப்பா. அப்பா லதாம்மா கூட எனக்கு பலவீனமா இருக்குன்னு சொன்னாங்க ராஜா. அந்த பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி மகளுக்கு நல்ல பலனை கர்த்தர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி, நன்றி, நன்றி ராஜா. அப்பா அந்த யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக வருகிறோம் ராஜா. அப்பா ஆண்டவரே ஏசப்பா அந்த ஆஹ் ஹல்லேலூயா அந்த மகனை கூட உம்முடைய கரங்களுக்குள்ளாக, அந்த சகோதரி உம்முடைய கரங்களுக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா. ஏசப்பா அவர்களோடு கூட கர்த்தருடைய கரம் இருக்கட்டும். அவங்க குடும்பத்தை கர்த்தர் தாமே காத்து கொள்ளுவீராக ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஆண்டவரே அவங்க அவர்கள் என்ன காரியத்துக்காக ஆண்டவரே விருப்பத்தோடு இருக்கிறாங்களோ அந்த தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ராஜா. அவர்களோடு உம்முடைய கிருபையின் கரம் இருக்கட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. எல்லாரும் அப்பா ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்பதே உம்முடைய பிரியமா இருக்கிறது தகப்பனே. எல்லாரையும் ஆசீர்வதிப்பதே உமக்கு பிரியமானவரே. ஆசீர்வதிங்க ராஜா. இந்த எங்க கூடுகையில இருக்கிற பிள்ளைகளையும் அப்பா அந்த யூடியூப் லைவ்ல பார்த்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்புங்க. அந்த நாள் முழுவதும் வெற்றி நாளாய், மகிழ்ச்சி நாளாய், உற்சாகத்தினாலாய், பலத்தினாலாய், தைரியத்தினாலாய் இருக்கட்டும் ராஜா. அந்த நாளில் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் மேலும் தேவ கரம் கூடவே இருக்கட்டும். வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க. நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்க. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம்.